கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதம் பதிமூன்று பதினாலு வசனங்கள். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகள் ஆக்கி உஷ்ணமான கோதுமையினாலே உன்னை திருப்தி ஆக்குகிறார். பிரியமானவர்களே, இந்த ஆண்டின் கடைசி நாட்களிலே நான் நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், உங்களை பலுகி பெருகச் செய்யப் போகிறார். உங்களுடைய வாசல்களுடைய தாழ்பாள்களை கர்த்தர் பலப்படுத்தப் போகிறார். உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கும். நீங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய திருச்சபை, உங்களுடைய ஊழியம் ஆசீர்வதிக்கும் பொழுது, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நீங்கள் பலப்படுவீர்கள். உங்கள் எல்லைகளிலே சமாதானம் இருக்கும். அந்நிய சக்திகளுடைய படையெடுப்பு காணப்படாதபடி நீங்கள் சமாதானமாய் இருப்பீர்கள். எந்த குழப்பங்களும் உங்களுக்குள் வராதபடி கர்த்தர் எல்லாவற்றையும் தெளிவாய் மாற்றி தருவார். பிரச்சனைகள் வந்துவிடும், ஆனால் பிரச்சனைகளின் மேலே கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். மனுஷ பயம் உங்களை பயமுறுத்தாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்களுடைய தாழ்பாள்கள் கர்த்தர் பலப்படுத்துவார். உங்களுடைய எல்லைகளை கர்த்தர் சமாதானம் உள்ளவைகள் ஆக்குவார். யுத்தங்களை தடுத்து நிறுத்துவார். சத்துருக்கள் யாரும் உங்களுக்கு எதிராக வருவதை கர்த்தரே தடுப்பார். கர்த்தரே உங்களுக்கு பாதுகாப்பாயிருப்பார். கர்த்தர் உங்கள் குடும்பத்திலும் உங்களுடைய சபையிலும் உங்களுடைய ஊழியங்களிலும் செழிப்பையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவார். உங்களுடைய அறுவடை, உங்களுடைய விளைச்சல் தாராளமாக இருக்கும். உசிதமான கோதுமையினாலே கர்த்தர் உங்களை திருப்தியாக்குவார்.
உபாகமம் முப்பத்தி ரெண்டு பதினாலில் சொல்லப்பட்டபடி பசுவின் வெண்ணெயையும் ஆட்டின் பாலையும் பாசானில் மேயும் ஆட்டுக்குட்டிகள், ஆட்டுக்கடாக்கள், வெள்ளாட்டுக்கடாக்கள் இவைகளுடைய கொழுப்பையும் கொழுமையான போ கோதுமையையும் இரத்தம் போன்ற சுயமான திராட்சை ரசத்தையும் சாப்பிட்டாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் இருபத்தி ஏழு பதினேழிலே யூதரும் இஸ்ரவேல் தேசத்தாரும் உன்னோடு வியாபாரம் பண்ணி மின்னித் பன்னாக் என்கிற ஊர்களின் கோதுமையையும் தேனையும் எண்ணெயையும் பிசின் தைலத்தையும் உன் தொழில் துறைக்கு கொண்டு வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பல இடங்களிலிருந்து தேவ ஆசீர்வாதங்கள் உங்களுடைய எல்லைகளுக்குள்ளாக, உங்களுடைய குடும்பத்துக்குள்ளாக கடந்து வரும். தேவன் உங்களையும் உங்களுடைய எல்லைகளையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் தேசத்திலே பொன்னோ வெள்ளியோ அதிகமாய் இல்லை. கானான் தேசத்தின் பூமிக்கடியில் விலை உயர்ந்த கற்கள் அதிகமாய் இல்லை. ஆனாலும் கூட கானான் தேசத்திலே உசிதமான கோதுமை அதிகமாய் விளைந்தது. அவர்களுடைய அப்பம் ருசியாயிருக்கிறது. இஸ்ரவேல் இனத்தாருடைய இதயத்தை பலப்படுத்துகிறது. அதனாலே ஜனங்கள் திருப்தியாய் புசித்து சம்பூர்ணமாய் ஜீவிக்கிறார்கள். கர்த்தரே உங்களை பாதுகாக்கிறார். உங்கள் அப்பம் ருசியாயிருக்கும். உங்களுடைய அப்பமானது பெலன் தரக்கூடியதாயிருக்கும். அவைகளை புசித்து திருப்தியடைந்து நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஜாதிகளுக்கு வரக்கூடிய எந்த ஒரு குறைபாடுகளும், அப்பத்தின் குறைபாடுகளும், எண்ணெயின் குறைபாடுகளும், ஐஸ்வர்யத்தின் குறைபாடுகளும் உங்களை தொடாதபடி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். எல்லா ஜீவராசிகளும் கர்த்தரிடத்தில் இருந்துதான் தங்களுடைய வல்லமைகளை பெற்றுக்கொள்கின்றன. சர்வ சிருஷ்டிகளும் தங்களுடைய ஜீவாதாரத்திற்காக கர்த்தரையே நம்பியிருக்கிறது.
நீங்களும் கர்த்தரையே நம்பியிருக்கிறீர்கள். அதனாலே கர்த்தர் உங்கள் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்குவார். உஷ்ணமான கோதுமையினாலே, உசிதமான ஆசீர்வாதங்களாலே, ஆகார திரட்சியினாலே, எண்ணெய் வித்துகளாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லைகள் விரிந்து பரவும். தேவ கிருபை நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ரேமா வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். தயவாக நம்முடைய Jesus Blessing you YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உற்சாகமான காணிக்கைகளாலே நம்முடைய ஊழியங்களை தாங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.